Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? இந்த திங்கட்கிழமை நாள் உங்களை பார்ப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஏன்னா கர்த்தர் நமக்கு இந்த மாசம் என்ன வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறாரு? ரூத் ரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்துல ஒரு நிறைவான பலனை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறார். யாருக்கு அந்த நிறைவான பலன் அப்படின்னா, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய சேட்டையின் கீழ் வருகிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் நிறைவான பலனை கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறார் இல்லையா? சும்மா அந்த நிறைவான பலனை நம்ம வந்து உடனுக்குடனே விலைக்கிரயம் செலுத்தாம நம்ம பெற்றுக்கொள்ளவே முடியாது. நிறைவான பலனை பெற்றுக்கொள்வதற்கு நாம் தேவனோடு இணைந்து வாழணும். கர்த்தரோடு ஏன் இசைந்து வாழணும் அப்படின்னா, பலனை பெற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, அது ஒரு பெரிய ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதத்தை நம்ம ருசி பார்த்தாதான் தெரியும். தொடர்ச்சியா ஏன் கர்த்தரோடு இசைந்து வாழணும், சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம தொடர்ச்சியா ஒவ்வொரு பார்ட்டா பார்த்திருக்கிறோம். இன்னைக்கு பார்க்க போற ஒரு காரியம் என்னன்னா, நல்ல ஒரு வேதாகமத்துல ஒரு பரிசுத்தவான் தேவ சமூகத்துல கர்த்தரோடு இசைந்து வாழ்வதனால ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை தன்னுடைய வாழ்க்கையில பெற்றுக்கொண்டார். என்ன ஆசீர்வாதம்னு சொல்லி பார்க்கலாமா? தானியேல் ஆறாம் அதிகாரம் பதினாலு மற்றும் பதினஞ்சு வாசிக்கிறேன், நல்லா கவனிச்சு பாருங்க. ராஜா இந்த வார்த்தைகளை கேட்டபோது தன்னில் மிகவும் சஞ்சலப்பட்டு தானியேலை காப்பாற்றும்படிக்கு அவன் பேரில் தன் மனதை வைத்து அவனை தப்புவிக்கிறதற்கு சூரியன் அஸ்தமிக்கும் மட்டும் பிரயாசப்பட்டு கொண்டிருந்தான். அப்பொழுது அந்த மனுஷர் ராஜாவினிடத்தில் கூட்டமாய் வந்து ராஜா கட்டளையிட்ட எந்த தாகீதும் கட்டளையும் மாற்றப்படக்கூடாதென்பது மேதியரும் பெர்சியரும் பிரமாணமாய் இருக்கிறதென்று அறிவீராக என்றார்கள். பாருங்க, தானியேலுடைய வாழ்க்கை, தானியேலுடைய காரியம் எல்லாமே நமக்கு தெரியும் இல்லையா? அப்படி இருக்கும்போது தானியேல் வாழ்ந்த நாட்கள்ல ராஜாவை தான் வணங்கணும் குறிப்பிட்ட நாள் வரையிலும் சொல்லி சட்டம் வந்துருச்சு. இந்த சட்டத்தை பாஸ் பண்றதே தானியேல் தான். அந்த சட்டத்துக்கு கீழ்ப்படியாதவங்களுக்கு மரண தண்டனை. எப்படிப்பட்ட மரண தண்டனையா? சிங்கத்தின் கெபில உயிரோட தூக்கி போட்டுருவாங்க. இதை அறிந்தும் கூட தானியேல் வழக்கம் போல மூன்று வேளை தேவ சமூகத்துல ஜெபிக்கிறார். அந்த ஜெபம் பண்ணும் போதுதான் தானியேலுக்கு பிடிக்காத ஒரு சில நபர்கள் தானியேலை பார்த்துட்டு ஜெபம் பண்றதை பார்த்து போட்டு கொடுத்துட்றாங்க. யாரு? ராஜாட்ட. ராஜாக்கு வந்து தானியேல ரொம்ப பிடிக்கும். நல்லா கவனிங்க, தானியேல ராஜாவுக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடித்த ஒரு மனிதர் அவருக்கு தானியேல். ஆனா இந்த காரியம் என்ன, சட்டத்துக்கு விரோதமா தானியேல் செயல்பட்டிருக்கிறார். ராஜா பாருங்க, அந்த பதினாலாம் வசனத்துல சூரியன் அஸ்தமிக்கிற வரையிலும் எப்படியாகிலும் தானியேலை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு நண்பன்ற முறையில, பிரியமுள்ள ஒரு நபர்ன்ற முறையில தானியேலுக்காக முயற்சி செய்யறார். ஆனா பதினஞ்சாம் வசனம் சொல்லுது, எல்லாரும் கூட்டம் கூடி ஏக மனதா சொல்லி தானியேல இதோ சிங்கத்தின் கீழே போட்டாங்கன்னு சொல்லி அடுத்த ஒரு வசனம் பதினாறாம் வசனத்தை வாசிச்சு பாருங்க, சிங்கத்தின் கெபில தானியேல போட்டாங்க. ராஜாவால எதையுமே செய்ய முடியல. ஒரு தேசத்தின் ராஜாவா இருந்த போதிலும், அவ்வளவு பெரிய ஸ்தானத்துல இருந்த போதிலும், தான் நேசிக்கிற தானியேல காப்பாத்த முடியல. ஜனங்களுக்கு முன்னாடி சரியா தன்னுடைய பதவியில இருந்தாகணும்ன்ற ஒரு கட்டாயத்தின் பேர்ல தானியேலை காப்பாற்ற முடியல. யோசனை பண்ணி பாத்தீங்களா? எவ்வளவோ முயற்சி செய்யறாரு ஒரு ராஜா, ஒரு சாதாரண மனுஷன் தானியேலை காப்பாற்ற முடியல. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில பிரியமான ஜனமே, நம்மளை சுத்தி இருக்கிற நிறைய பேரை டிபெண்ட் பண்ணியே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எப்படியாவது என்னுடைய அப்பா என்ன காப்பாத்திருவாரு, அம்மா என்ன காப்பாத்திருவாங்க, கண்டிப்பா அப்பா அம்மா காப்பாத்துவாங்க. ஆனா ஒரு சில சூழ்நிலையில எல்லா சூழ்நிலையிலையும் அப்பாவும் அம்மாவும் நம்ம கூட இருக்க முடியாது. ஒரு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா, என்னுடைய ஃப்ரெண்டு எப்படியாச்சும் எனக்கு உதவி செஞ்சிருவாங்க, என்னுடைய அண்ணன், என்னுடைய தம்பி, என்னுடைய சொந்தக்காரங்க, நிறைய பேருடைய வீட்டுக்கு நான் போகும்போது அவங்க சொல்ற ஒரு காரியம் என்ன தெரியுமா? பிரதர், என்னுடைய அண்ணன் அப்படி விட்டுற மாட்டாங்க, என்னுடைய அக்கா என்ன விட்டுற மாட்டாங்க, என்னுடைய தங்கச்சி அப்படி என்ன விட்டுற மாட்டாங்க, எப்படியாச்சும் உதவி செஞ்சிருவாங்கன்னு சொல்லி தன்னுடைய உறவின் பேர்ல தான் நம்பிக்கை வைத்திருக்கிறாங்களே தவிர தன்னை உண்டாக்கினவராகிய சேனைகளின் கர்த்தர் மீது நம்பிக்கை வைப்பதே கிடையாது. இங்க தானியேலுக்கு இதோ ராஜா மிகுந்த நண்பர் தான். ஆனா தானியேலுடைய நம்பிக்கை எங்க தெரியுமா இருக்குது? தேவ சமூகத்துல கர்த்தர் மேல இருக்கிற நம்பிக்கை. வானங்களை படைத்த சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தர் மீது தானியேலுடைய நம்பிக்கை இருந்ததுனாலதான் சிங்கத்தின் கெபில போட்ட போதிலும் தானியேலுக்கு எந்த சேதமும் உண்டாகல. காலையில ஓடி வர்றார், நைட்டு முழுக்க தூக்கமே இல்ல ராஜா. காலையில ஓடி வந்து தானியேலே அப்படின்னு சொல்லி அந்த கெபிய ஓபன் பண்றதுக்கு முன்னாடி தானியேலுடைய குரலை கேட்கும் போதுதான் ராஜாவுக்கு அவ்வளவு சந்தோஷம் வருது. ஆனா அந்த டைம்ல பாருங்க, ராஜாவால எதையுமே செய்ய முடியல ஒரு ஃபுல் நைட். அப்படிதான் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு நிறைய பேர் இருக்கலாம் ரெக்கமெண்டேஷன்ஸுக்கும் நமக்கு துணையா நிக்கிறதுக்கும். ஆனா சூழ்நிலை வரும்போது அவங்கவுங்க தன்னுடைய காரியங்களை பார்த்துதான் ஆகணும், வேற வழி இல்லை. ஆனா நம்ம தான் என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், இவங்க வருவாங்க, அவங்க வருவாங்க, அவங்க உதவி செய்வாங்க, எனக்காக அவங்க வழக்காடுவாங்க, எனக்காக பரிந்து பேசுவாங்க, எனக்காக யுத்தம் பண்ணுவாங்க, எனக்காக காசை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம தான் ஒவ்வொருத்தரையா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். முதல்ல அந்த எக்ஸ்பெக்டேஷனை நிறுத்துங்க. இவங்க செய்வாங்க அவங்க செய்வாங்கன்னு மனுஷங்களை பாக்குறீங்கல்ல, முதல்ல அந்த பார்க்கிற பார்வையும் நினைக்கிற நினைப்பும் எதிர்பார்ப்புகளையும் முதல்ல முற்றுப்புள்ளி வைங்க. இது கர்த்தருக்கு பிடிக்காது. உங்க எதிர்பார்ப்பு, உங்க பார்வை, உங்களுடைய நோக்கம் எங்க எங்க தெரியுமா இருக்கணும்? தேவ சமூகத்துல இருக்கணும். அதுக்காக தான் சொல்றேன், தினமும் நீங்க ஜெபிக்கணும். தினமும் நீங்க ஜெபிக்காம வேதத்தை வாசிக்காம கர்த்தர் மேல விசுவாசம் வராது. எந்த சூழ்நிலை வந்தாலும் என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார், என்னை ஒருபோதும் கைவிட மாட்டார், எனக்காக யுத்தம் பண்ணுவார், எனக்காக வழக்காடுவார், எனக்காக பரிந்து பேசுவார், என் கூட இருக்கிறார்னு சொல்லி விசுவாசமா நின்னு பாருங்க. அப்பதான் தானியேலை போல நாமும் ஆசீர்வதிக்கப்பட முடியும். பிரியமான ஜனமே, இதுக்குதான் நான் சொல்றேன், கர்த்தரோடு இசைந்து வாழ வேண்டும். எவ்வளவு நிறைவான பலனை தானியேல் பெற்றுக் கொண்டாரு. உயிரோடு இருக்கிறதாங்க ஒரு பெரிய பலன் இல்லையா? அப்ப தயவு செய்து மனம் திரும்புங்க. அவங்க இவங்கன்னு சொல்லி உறவுகளையும் நண்பர்களையும் இதோ உங்களுக்கு உண்டான மனுஷர்களையும் பார்க்காதீங்க. தேவனை மட்டும் பாருங்க முதல்ல. அதுக்கு நான் உங்களை எல்லாம் வேண்டாம் புறம்பே தள்ள சொல்லல. ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கர்த்தருக்கு கொடுங்க. அப்பதான் உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமாய் இருக்கும். ஜெபிக்கலாமா? கண்களை மூடி. எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேளைக்காக ஸ்தோத்திரம் ராஜா. இந்த தருணத்துல கூட இன்னைக்கு நாங்க கற்றுக்கொண்ட ஒரு காரியம், எவ்வளவு நண்பர்கள் இருந்தாலும் எத்தனை சொந்தக்காரங்க இருந்தாலும் ஆண்டவரே எல்லாருமே மனுஷங்க தான்ப்பா.
ஒரு சில சூழ்நிலைகளை பார்க்கிற தருணம் வரும். ஆனா ஒருபோதும் மாறாதவர், எங்களை விட்டு விலகாதவர், எங்களை படைத்தவர் ஒருவர் இருக்கிறீர். ஆண்டவரே, உம்மையே நாங்க நோக்கி இருக்கணும், உம்மையே பார்க்கணும், உம்மையே சார்ந்திருக்கணும், தினமும் ஜெபிக்கணும், வேதத்துல வாசித்து வசனத்தின்படி வாழணும், உம்மோடு நெருங்கி ஆண்டவரை நாங்க நடக்கணும். தானியேல் எப்படி உம்மையே பார்த்திருந்தாரோ ஆண்டவரே, அப்படி உம்மை பார்க்கணும். ஆண்டவரே, இன்னைக்கு நாங்க கற்றுக்கொண்டோம், தானியேலை காப்பாத்த நினைச்ச ராஜாவால எதையுமே செய்ய முடியல. ஆனா தானியேலுடைய ராஜாவாய் நீர் இருந்து ஆண்டவரே, தோ சிங்கத்தினுடைய வாயை கட்டி போட்டு என் தேவன் தானியேலுடைய உயிரை ஆசீர்வாதமாய் மாற்றினீரே, இந்த தேசத்தில் தானியேலை உயர்த்தினீரே, நிறைவான பலனை கொடுத்தீரே. அப்படியாகவே ஒவ்வொரு நாளும் உங்க கூட இணைஞ்சு வாழ எங்களை தாழ்த்தோன்னு அர்ப்பணிக்கிற உங்க பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து கர்த்தர் ஆசீர்வதித்து கூடவே இரும், கூடவே இரும். நிறைவான பலனை காண என் தேவன் எங்களோடு கூட இரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.